الحمد لله، الحمد لله الواحد القهار، الصلاة والسلام على رسوله المختار وعلى آله الأطهار وأصحابه الأخيار. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر. وقال نبينا صلى الله عليه وسلم نعم الأدام الخل أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் பெருமையும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனையே சாரும். சலாத்தும் சலாமும் அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபிகள், தபா தாபிகள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக முன்னமே வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும், நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள், நாம் பெற்றெடுத்த பிள்ளை செல்வங்கள், நம் உற்றார் உறவினர்கள், நம்முடன் பிறந்த சகோதர சகோதரிகள், உலகத்தில் உண்டான அத்துணை முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹு தாலாவுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய சிறிய பண்புகள், நிகழ்வுகள் மிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது என்பதை கடந்த 2 வாரங்களாக நாம் பார்த்து வருகிறோம். சாதாரணமாக நாம் நினைக்கின்ற மிகச்சிறிய விஷயங்கள் கூட நல்ல பண்புகளாக நபிகளாரிடத்திலே மிளிர்ந்தது. அவைகள் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. உதாரணமாக, பிற வீடுகளுக்கு செல்லுகின்ற பொழுது சலாம் சொல்லிவிட்டு அனுமதி கேட்டுவிட்டு உள்ளே செல்வது, பிறருடைய பெயர்களை ஞாபகம் வைத்து அவர்களிடத்திலே பெயர் சொல்லி பேசுவது. அதே போன்று பிரச்சனைகளை பெரிதுபடுத்தாமல் விட்டு விடுவது, பிரச்சனைகளை தேடாமல் பிரச்சனைகளை பெரிதுபடுத்தாமல் விட்டு விடுவது என்பது நபிகளாருடைய மிகச்சிறந்த பண்பாக இருந்து வந்தது. கண்ணியத்திற்குரியவர்களே, சரி விடுங்க, அல்ஹம்துலில்லாஹ், ஹைர், சின்ன சின்ன வார்த்தைகள் பெரும் சண்டைகளை பெரும் பிரச்சனைகளை மிக இலகுவாக முடித்துவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில எப்பொழுதெல்லாம் பெரும் பிரச்சனைகளாக பெரிதாக ஆக போகின்றது என்ற சூழ்நிலை வருகிறதோ அப்பொழுதெல்லாம் நபிகளார் மிகச் சாதாரணமாக இது போன்ற வார்த்தைகளை சொல்லி முடித்து விடுவார்கள். கணியத்திற்குரியவர்களே, ஒரு மனிதரை பற்றி நாம் அவர் மிகச்சிறந்த அறிவாளி, மிகச்சிறந்த புத்தி கூர்மையுடையவர் என்று ஒரு இடத்திலே சொல்கிறோம் என்றால் அவரை புகழ்ந்து பேசுகிறோம் என்பது பொருள், எதிரே உள்ளவரை இகழ்கிறோம் என்பது பொருள் அல்ல. நாம் யாரிடத்திலே சொன்னோமோ அவர் அப்படியானால் என்னை முட்டாள் என்று சொல்ல வருகிறாயா என்று கேட்டால் அவர் பிரச்சனையை வளர்க்கிறார் என்பது பொருள். அவர் மிகச்சிறந்த கொடை வள்ளல், தான தர்மங்கள் செய்யக்கூடியவர், எதுக்கு போய் கேட்டாலும் பணம் தந்துருவார், பொது காரியங்களிலும் மிகச் சிறப்பாக செயல்படுவார் அப்படின்னு ஒரு இடத்திலே சொன்னால், அப்படியானால் என்னை கஞ்ச பிசுனாரு என்று சொல்ல வருகிறாயா என்று ஒருவர் கேட்டால் அவர் பிரச்சனைகளை வளர்க்கிறார் என்பது பொருள். மனைவி இடத்திலே பேசாமல் இருக்கிறாயா இல்லையா என்று கோபத்திலே ஒரு வார்த்தையை கேட்கின்ற பொழுது, ஓஹோ, நான் பேசாமல் இருந்தால்தான் இந்த வீட்டிலே இருக்க வேண்டும், இல்லை என்றால் இந்த வீட்டை விட்டு போய்விட வேண்டும் என்று தானே சொல்ல வருகிறீர்கள் என்று கேட்டால் அவர்கள் பிரச்சனைகளை வளர்க்கிறார்கள் என்பது பொருள். கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக இலகுவாக இது போன்ற விஷயங்களை கையாளுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துகள் நபிகளாருடைய வழிமுறையை அப்படியே பின்பற்றுகிறோம் என்று சொல்லிக் கொள்கிறோம். ஆனால் சின்ன சின்ன விஷயங்களை கூட பெரிதுபடுத்தி பூதாகரமாக ஆக்கி பெரும் பெரும் சண்டைகளிலே கொண்டு வந்து நிறுத்தி விடுகிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலை நேரங்களிலே வீட்டுக்கு செல்வார்கள். சாப்பிட ஹல் இந்தகும் ஷையுன், சாப்பிட ஏதாவது இருக்கான்னு கேட்பாங்க. இல்லை என்று சொல்லிவிட்டால் சரி நான் நோன்பு வைத்து விடுகிறேன், பிரச்சனை முடிஞ்சிருச்சு. வீட்டுக்கு போறாங்க, சாப்பிட ஏதாவது இருக்கான்னு கேட்கறாங்க, இல்லைங்கிறாங்க, சரி நோன்பு வச்சுக்கிறேன். நாம வீட்டுக்கு போறோம் காலை நேரத்துல நல்லா பசியோட, வீட்டுல என்ன இருக்கு? ஒண்ணும் இல்லை, எதுவும் செய்யல. என்ன பண்ணிக்கிட்டு இருந்த இதுவரை? நம்முடைய கேள்வி அப்படித்தானே, இதுவரை என்ன செஞ்சிட்டு இருந்த? சாப்பாடு செய்யாம உனக்கு என்ன வேலை?
தூங்கிக்கிட்டு இருந்தியா இதுவரையும்? போன் பேசிக்கிட்டு இருந்தியா? கதை பேசிக்கிட்டு இருந்தியா? சில சமயங்களிலே ஒரே மாதிரியான உணவுகள் வீடுகள்ல இருக்கும். ஒரே இட்லியா இருக்கு தினமும். வீட்டுக்கு போறோம் இட்லி, வீட்டுக்கு போறோம் தோசை, வீட்டுக்கு போறோம் உப்புமா. என்ன கேட்போம்? வேற ஒண்ணுமே உனக்கு செய்ய தெரியாதா? இதுதானா? இப்ப அவங்க என்ன செய்வாங்க? நீங்க ஒழுங்கா வாங்கி கொடுத்தா நாங்க ஏன் செய்ய மாட்டோம்? அப்ப வாங்கி கொடுத்ததெல்லாம் எங்க? அதெல்லாம் என்ன செய்யற? ஊதாரித்தனமா எல்லாத்தையும் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கியா? நான் என்னைய பார்த்து ஊதாரிங்கிறீங்களா? பிரச்சனை பூதாகரமாக ஆகிவிடும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சிறிய தகப்பனார் அபூ தாலிப் அவர்களுடைய மகள் உம்முஹானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா வீட்டுக்கு போறாங்க. ஹல் இந்தகும் ஷையுன், யார் சாப்பிட இருக்கான்னு கேட்கிறாங்க. அவங்க சொன்னாங்க, லா இல்லை, ஹுபுசுன் யாபிசுன், ஒரு காஞ்ச ரொட்டி இருக்கு. ரொட்டிலையும் காஞ்ச ரொட்டி, காஞ்ச போன ரொட்டி வாயில வைக்கவே முடியாது. நீங்கள் இந்த அரபு நாடுகளுடைய ரொட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளால சாப்பிடவே முடியாது, சரிக்குமானே தெரியாது, அவ்வளவு கனமாக இருக்கும். அதுவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல சலிக்காத கோதுமை, அதுல செய்யப்பட்ட ரொட்டிகள் அதெல்லாம், அதுவும் காஞ்சு போயிருந்துச்சுன்னா கடிக்கவே முடியாது. காய்ந்த ரொட்டி இருக்கிறது, ஹுபுசுன் யாபிசுன், காய்ந்த ரொட்டி இருக்கிறது, கொண்டு வாங்க. என்ன காய்ந்த ரொட்டி தானே இருக்கிற ரசூலுல்லாஹ் சொல்லல, கொண்டு வாங்க. அதை பிச்சு போட்டாங்கன்னு சொல்லலாம். கொஞ்சம் உப்பை தூவுனாங்க. குழம்பு ஏதாவது இருக்கிறதா? இல்லை, குழம்பு எதுவும் இல்லை, காடி வினிகர் மட்டும் இருக்கிறதுண்டாங்க. கொண்டு வாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரொட்டியை எடுத்து அந்த வினிகர்ல நனைச்சு சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு அல்ஹம்துலில்லாஹ், நிஅமல் அதாமுல் ஹல்லு, குழம்புகளிலேயே மிகச்சிறந்த குழம்பு வினிகர். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த சாப்பாடையோ அல்லது அந்த குழம்பையோ வினிகர் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், புளிப்பு சுவையோடு அதை அப்படி சாதாரணமாலாம் சாப்பிட முடியாது. அது ஊறுகாய்க்காக பயன்படுத்தப்படுகின்ற அந்த காடி, இந்த வினிகர், அதை குழம்பா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொட்டு சாப்பிட்டது மட்டுமல்லாது என்ன சொல்றாங்க, நிஅமல் அதாமுல் ஹல்லு, குழம்புகளிலேயே மிகச்சிறந்த குழம்பு வினிகர் தான். எது கிடைக்குதோ அதை அருமையா ரசிச்சு ருசிச்சு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிட்டாங்க. பிரச்சனை முடிஞ்சிருச்சு, அதுக்கு மேல அதுல பிரச்சனைக்கு வேலை இல்லை. கணியத்திற்குரியவர்களே, நபிகளாருடைய மனைவிமார்களிடத்துல மட்டுமல்ல, சாதாரணமாகவே எல்லாருமே இந்த பிரச்சனைகளை தேட மாட்டார்கள். தபூக் யுத்தத்திற்கு போயிட்டு திரும்பி கொண்டிருக்கிறார்கள். குல்சூம் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு பெரிய சஹாபி, அவர்கள் ஒட்டகத்திலே வந்து கொண்டிருக்கிறார்கள். நீண்ட நெடுந்தூர பயணம் அது, திரும்ப வந்துட்டு இருக்காங்க. களைப்பு வேறு, தூக்க கலக்கம் வேறு. இவருடைய ஒட்டகம் கொஞ்சம் கொஞ்சமாக இவர்கள் தூங்கி விட இவருடைய கட்டுப்பாட்டை இழந்து நபிகளாருடைய ஒட்டகத்திற்கு அருகிலே போயிருச்சு. ஃபர்ஸ்ட் டைம் டக்குன்னு உஷாராகி எடுத்து கொஞ்சம் ரசூலுல்லாஹ்விலிருந்து ஒதுங்கி வந்துட்டாங்க. மீண்டும் தூக்க கலக்கம், முடியல. பைக்ல போகும்போது கார்ல போகும்போது நீண்ட தூர பயணங்கள்ல அசத்திருதா இல்லையா? அது மாதிரி திரும்பவும் அவருக்கு தூக்கம் அசத்திருது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒட்டகத்திலே போய் இவருடைய ஒட்டகம் இடித்து காலை பதம் பார்த்து விடுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆ அப்படிங்கிற சத்தம் விட்ட உடனே இவர் பதஷ்டப்பட்டு எந்திரிக்கிறார். பார்த்தா ஒட்டகம் ஒரு நபிகளாருடைய காலில் காயம் இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே என்னை மன்னிச்சிருங்கன்ட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி போ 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 அப்படின்ட்டாங்க. முடிஞ்சு, பிரச்சனை முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் யோசிங்க, எம்மை அந்த இடத்துல வைத்து காலில் வந்து அடிச்சு காயம் பட்டுருச்சு, ரத்தம் வருது, உனக்கு கண்ணு இருக்கா இல்லையா? கண்ணை எதுல வச்சிருந்த? பெட்டரியில வச்சிருந்தியா கண்ணை? கொஞ்சம் கூட அறிவில்ல, காலில் வந்து இடிக்கிற, எவ்வளவு பெரிய பாலைவனம், அந்த பக்கம்லாம் போக வேண்டியதுதானே, கண்ணு தெரியல. அவர் என்ன சொல்லுவாரு? தூக்கத்துல தானே வந்து இடிச்சேன், கொஞ்சம் இறங்கி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வர வேண்டியதுதானே, எதுக்கு ஏன் காலில் வந்து இடிக்கிற? அதுவும் நான் யார் தெரியுமா? கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னாடி போ போ, முடிஞ்சு, சரி போ, அவ்வளவுதான், பிரச்சனையே முடிஞ்சிருச்சு. கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு பெண்மணி கம்பளி, தன்னுடைய கைகளால் நெய்த ஒரு கம்பளி ஆடையை கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குளிர்காலமாக இருந்ததால் அந்த கம்பளி ஆடை தேவையும் பட்டது. சந்தோஷமா கொண்டு வந்து கொடுத்தாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது மகிழ்ச்சியா வாங்கி அணிஞ்சு கொண்டார்கள். அணிந்து கொண்டு வெளியே வருகிறார்கள். கூட இருந்த ஒரு சஹாபி, யா ரசூலுல்லாஹ், அந்த சட்டை எனக்கு தாங்களே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒண்ணுமே சொல்ல, சரி உள்ள போயிட்டாங்க. கலட்டி கொண்டு வந்து ஒரு கையில கொடுத்துட்டாங்க. கூட இருந்த சஹாபாக்களுக்கு ஆத்திரம், கோபம், சார் அப்படியே கண்களால எரிக்கிறாங்க. சரி வாயால கேட்டுட்டாங்க, கொஞ்சமாவது அறிவு இருக்கா உங்களுக்கு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தேவைப்பட்டது. அந்த சமயம் பார்த்து ஒரு பெண்மணி கையால் நெஞ்சு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை ரசூலுல்லாஹ் போட்டுக்கிட்டு அந்த கதகதப்பையும் உணர்கிறார்கள் குளிர்காலத்துல. அதை போய் கேட்கிறிய, ரசூலுல்லாஹ் கேட்டா கொடுத்துருவாங்கன்னு தெரியுமா இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே அந்த ஆடையை நான் என்னுடைய தேவைக்காக கேட்கல, என்னுடைய ஜனாசாவுடைய கஃனுக்காக நான் கேட்டேன்றார் அந்த சஹாபி. கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கவனிங்க. சரி அவ்வளவுதான், எனக்கே இப்பதான் கிடைச்சிருக்கு, நானே இப்பதான் குளிர் தாங்க முடியாம போட்டிருக்கேன், அதை போய் கேட்கிறீங்களே அப்படின்னா சொல்லல, அது பிரச்சனை பெருசாகும். கேட்டேன் தரல, ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டேன் தரல அப்படிம்பாரு. கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகளாருடைய ஒரே வார்த்தை சரி, கழட்டி கொண்டு வந்து கொடுத்துட்டான்.
அதே போன்று ஒரு சமயம் அசர் தொழுகைக்காக வேண்டி ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா ஆகிய இருவர்களையும் அழைத்து கொண்டு தொழுகைக்கு வருகிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தொழுகிறாங்க. ஒரு நீண்ட நேரம் சஜிதாவோட இருக்காங்க. ரொம்ப நேரம் எந்திரிக்கவே இல்லை. சஹாபாக்கள் எந்திரிப்பாங்க எந்திரிப்பாங்கன்னு பார்த்தா எந்திரிக்கல. இப்ப என்னமோ ஆயிருச்சு போலன்னு யோசனை சஹாபாக்களுக்கு, பல யோசனைகள். கொஞ்ச நேரம் கழிச்சு ரசூலுல்லாஹ் எந்திரிச்சாங்க, தொழுகையை முடிச்சாங்க. சஹாபாக்கள் வந்து நபிகளாரிடத்துல, யா ரசூலல்லாஹ், ஏன் அசர்ல நீண்ட நேரம் சஜிதாவில இருந்தீர்களே, இப்படி எப்பவும் இருக்க மாட்டீங்களே, அல்லாஹ் தாலாவிடம் எதுவும் வஹி வந்துச்சா, எதுவும் சட்டம் இறங்குச்சா? இல்ல, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. என்னுடைய பேரப்பிள்ளைகள் அழைத்து வந்தேன் இல்லையா, ஹசனும் ஹுசைனும், அவர்கள் என்னுடைய முதுகை வாகனமாக பயன்படுத்தி கொண்டார்கள். சஜிதால இருக்கும் போது மேலே ஏறி உட்கார்ந்துட்டாங்க. அவர்கள் இறங்குகின்ற வரை நான் எழுந்திருப்பதற்கு எனக்கு மனசு வரல. அது அவங்களுக்கு சிரமமா இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும்ல, வாகனமா பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க, போய் சேரக்கூடிய இடம் வர வரைக்கும் நான் பொறுமையா இருக்கணும்ல, நான் வாகனம் இல்லையா, அதனால அமைதியா இருந்தேன். இறங்கினதுக்கு அப்புறம் எந்திரிச்சு. கணியத்திற்குரியவர்களை கொஞ்சம் யோசிங்களேன். நம்மை அதுவும் இப்ப உள்ள சூழ்நிலையில ஒரு குழந்தை சஜிதால வந்து ஏறி உட்கார்ந்துருச்சு, அதுவும் இமாம் கழுத்துல வந்து உட்கார்ந்துருச்சுன்னு வைங்க, இங்க ஒரு ரணகலம் ஆயிரும், பள்ளிவாசல ரணகலம் ஆயிரும். பாக்குறோமா இல்லையா? ஒரு மகரிபுல இஷால அந்த வக்து முடிஞ்சோன்னே கச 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 கசன். கணியத்திற்குரியவர்களை, மதரசாவுக்கு பிள்ளைங்க வர்றாங்க. நம்ம அதை இஃசு மதரசா ஆரம்பிச்சிருக்கோம், மக்தவ மகரிப் டு இஷா ஆரம்பிச்சு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் தொழுகை நேரங்களை அனுசரித்து அவர்களை வர வைக்கிறோம். அசர் தொழுகணும், மகரிப் தொழுகணும், இஷா தொழுகணும். இது இந்த மாணவர்கள் அல்லாதவர்கள் எல்லாம் இந்த தொழுகை இல்லாமல் இருக்கிறார்கள். கொஞ்சமாவது யோசிக்கிறோமா? இப்ப இந்த வக்துல அசர்ல பிள்ளைங்க வர்றாங்க, மகரிப்ல பிள்ளைங்க தொழுகிறாங்க, இஷால பிள்ளைங்க தொழுகிறாங்க. இப்ப இந்த பிள்ளைகள் பள்ளிவாசலோடு தொடர்புல இருக்கிறார்கள், பள்ளிவாசல ஓதிட்டு இருக்காங்க, வக்துகள்ல தொழுகிறாங்க. சிறு பிள்ளைகளை தொழுகையாளிகளாக உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அவர்கள் சிறு பிள்ளைகள், 5 6 7 8 வயசுக்குள்ள பிள்ளைங்க சேட்டை பண்ணத்தான் செய்வாங்க. நாம் அந்த காலத்துல சேட்டை பண்ணதான் செஞ்சோம். இன்னும் சொல்ல போனா அந்த நேரத்துல நம்ம தொழுகை வந்தோமாங்கிறதே கேள்விக்குறி, அதற்குண்டான வாய்ப்புகள் இருந்ததாங்கிறதே கேள்விக்குறி. அப்ப அப்படி சின்ன சின்ன விஷயங்கள் சேட்டை பண்ணும் போது பொறுமையா போயிட வேண்டியது தானே. அடிச்சா விரட்ட முடியும், தொழுகை வராதுன்னு சொல்ல முடியுமா? இல்ல அவர்களை பள்ளிக்கு வராதுன்னு சொல்ல முடியுமா? சல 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 சலன்னு ஆயிருது தொழுகை முடிஞ்சோன்னே.
அவர்கள் என்ன செய்வார்கள்? சின்ன பிள்ளைகள் தானே, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிருவாங்க. இப்ப உள்ள சேட்டை பண்றாங்கன்னு வெளியே நிப்பாட்டி வச்சிருக்கு, சேட்டை பண்ணாதீங்க. ஏன் அஞ்சரத்தை எங்களை மட்டும் ஒதுக்கி வெளியே நிக்க வைக்கிறாங்கன்னு கேட்கறாங்க. எங்களுக்கு ஏசி வேணும், உள்ள ஏசி இருக்கு, வெளியே ஏசி இல்லை கேட்கறாங்க பசங்க. நீங்க பண்ற சேட்டை தாங்க முடியல, ஆள் ஆளு கம்ப்ளைண்ட் பண்றாங்க, அதனால வெளியே நில்லுங்க, உங்க சேட்டை என்னைக்கு குறையுமோ அன்னைக்கு உள்ள கூப்பிட்டுக்கிறோம்னு சொல்லியிருக்கோம். இதுக்கு காரணம் யாரு? நாம தான். பொறுமையா அதை கடந்து போயிறதுக்கு நமக்கு மனசு வரல. என்னுடைய தொழுகைகள் கெட்டு போகுது அப்படின்னு நமக்குள்ள ஒரு சொல்லிக்க வேண்டியதுதான். நாம கவனமா இருந்துட்டா நம்ம தொழுகை ஏன் கெட்டு போகுது? கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு, அதுதான் நான் சொல்ல வர்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இமாமத்தில் இருக்கின்ற பொழுது, தொழுகை வைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது பிள்ளைகள் முதுகுல ஏறி உட்கார்ந்திருக்காங்க. ஹதீஸ், ஆதாரபூர்வமான ஹதீஸ். அப்படி உள்ள விஷயத்தை ரசூலுல்லாஹ் பெருசுபடுத்தல, அவர்களுக்காக சஜிதாவை நீட்டுகிறார்கள். நீட்டி அவர்கள் விளையாண்டு முடிச்சதுக்கு அப்புறம் சஜிதாவிலிருந்து எந்திரிக்கிறாங்க. இப்ப நம்முடைய தொழுகை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தொழுகையை விட சிறந்ததாக ஆகிவிட்டதா? இந்த பிள்ளைகளால டிஸ்டர்ப் ஆகிட்டு இருக்கா? பிரச்சனை முடிஞ்சு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்திரிச்சாங்க, பிள்ளை விளையாண்டாங்க, நான் தொழுகை நீட்டினேன், பிரச்சனை முடிஞ்சிருச்சு. நாம பிரச்சனையை வளர்த்துக்கிட்டே இருக்கோம், இந்த பிள்ளைங்கள்னால, இந்த பிள்ளைங்கள்னால, இந்த பிள்ளைங்கள்னால என்ன ஆகும்? சரி, மதரசாவை முடிச்சிட வேண்டியதுதான், வேற என்ன செய்யறது? பிள்ளைகள்லாம் மகரிப்ல தான் வருவாங்க, இஷா வரைக்கும் இருப்பாங்க, தொழுவாங்க. பிள்ளைகளால் டிஸ்டர்பா இருக்கு, ரெண்டு விஷயம் செய்யலாம். தொழுகை இல்லாம அனுப்பிச்சிட வேண்டியதுதான். மகரிப் தொழுத பிறகு வாங்க, இஷா தொழுகைக்கு முன்னாடி போங்க, தொழுகை இல்லாம போயிரும்ல. அவர்கள் தொழுகாததனுடைய அந்த பெரும் பாவத்தை, சுமையை யாரெல்லாம் இதற்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்களோ அவங்க மேல சேருமா இல்லையா? ஏன் நம்ம அதை பெருசுபடுத்தணும்? கணியத்திற்குரியவர்களே, சின்ன பிள்ளைங்க அப்படித்தான் இருப்பாங்க. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ், போக போக சரியா வந்துடும். எத்தனையோ பேரை பார்த்தோம், சின்ன பிள்ளையா விளையாண்டுக்கிட்டே இருந்தாங்க, பெரிய பிள்ளையானதுக்கு அப்புறம் முதல் சுப்புல வந்து அமைதியா உட்கார்ந்து தொழுதுகிட்டு இருக்காங்க. 15 வருஷத்துல இப்ப எத்தனை பேரை பார்த்துக்கிட்டு வர்றோம். கணியத்திற்குரியவர்களே, பிரச்சனைகளை பெருசாக்க கூடாது, இலகுவாக மிக சுலபமாக ஹைர் அல்ஹம்துலில்லாஹ் சரியா வந்துடும், முடிஞ்சு பிரச்சனை. கணியத்திற்குரியவர்களே, நாம சொல்ற சின்ன சின்ன விஷயங்கள் அல்ல, பெரும் பெரும் விஷயங்களுக்கு அல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல விடுங்க, கண்டுக்காதீங்கன்னு சொல்லியிருக்கான். உஹது யுத்தத்துல தனியா ஒரு மலை மேல ஒரு 50 நபர்களை நபிகளார் நிறுத்தி வைக்கிறார்கள். நான் சொல்ற வரைக்கும் இறங்கக்கூடாதுன்னு சொல்றாங்க.
இங்க ஒரு மாதிரியான வெற்றி சூழல் நிலவுகின்ற மாதிரியான ஒரு சூழல். எல்லாம் கனிமத் பொருள் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. மேல இருந்த 50 பேரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆஹா, வெற்றி பெற்றுட்டாங்க முஸ்லீம்கள், கனிமத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நாம இங்க நின்றுகிட்டு இருந்தோம் நமக்கு ஒன்றும் கிடைக்காது, வாங்க இறங்கி போவோம். தளபதி அதற்கு தளபதியாக நியமிச்சு சொன்னாங்க, வேண்டாம், ரசூலுல்லாஹ் நம்மளை இறங்க சொல்லல, சொல்ற வரைக்கும் இறங்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க, இறங்கக்கூடாது. கேட்கல, இறங்கி வந்துட்டாங்க. அது வழியாக ஹாலித் இப்னு வலீத் உள்ள வந்து பின்னால் வழியாக தாக்க உஹது யுத்தத்துல ஒரு விதமான இஸ்லாமியர்களுக்கு பெரும் இழப்புகள் ஏற்படுகிறது. அதற்கு முக்கிய காரணமே இந்த 50 பேர் கீழே இறங்கி வந்ததுதான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையை மீறினதுதான். மிகப்பெரிய இராணுவ கட்டளையை மீறினது, மிகப்பெரிய குற்றம். இந்த குற்றத்திற்கு காரணமாக இருந்தவர்கள் இந்த 50 பேர். அல்லாஹு தஆலா குர்ஆன்ல ஃபஃபு அன்ஹும் வஸ்தக்ஃபிர் லஹும், பெருசு பண்ணாதீங்க, விடுங்க, ஃபஃபு அன்ஹும் மன்னிச்சிருங்க அவங்கள, இதை தெரியாம பண்ணிட்டாங்க. ஏனென்று சொன்னால் இந்த 50 பேருடைய என்ன மனசுல வந்து இஸ்லாமியர்கள் தோக்கணுங்கிறது கிடையாது. ஏதோ ஒரு வகையில் அந்த கனிமத் பொருளுக்கு ஆசைப்பட்டு இறங்கிட்டாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய அந்த வார்த்தையை மீறிட்டாங்க. நாம இறங்குனா இஸ்லாம் அங்கிட்டு காவிர்கள் உள்ள வந்து இவர்களை தோக்கடித்து விடுவார்கள்ங்கிற எண்ணம் அவருடைய மனதில் யாருடைய மனதிலும் இல்லை. ஃபஃபு அன்ஹும் வஸ்தக்ஃபிர் லஹும், மன்னிச்சிருங்க, விட்டுருங்க, போறாங்க. இல்ல அப்படியே சொல்றான், ஃபஃபு அன்ஹும், மன்னிச்சிருங்க, அவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுங்க. நீங்க வந்து இரக்க குணமுடையவர்களாக இருப்பதால தான் மக்கள் எல்லாம் உங்களை விரும்புறாங்க. அல்லாஹ் சொல்றான், ஃபபிமா ரஹ்மத்தி மினல்லாஹி லின்த லஹும் வலவ் குன்த ஃபல்லன் கலீலல் கல்பி லன்ஃபல்லு மின் ஹவுலிக். அல்லாஹ்வுடைய பெரிய ரஹமத்தா நீங்க இலகிய மனமுடையவராக இருக்கிறீர்கள். நீங்களே கடின மனம் உள்ளவராக இருந்தா மக்கள் எல்லாம் உங்களை விட்டு ஓடி போயிருப்பார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான். அதனால விட்டுருங்க, போறாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, நான் சொல்லுவது பெரிய குற்றம், அது ராணுவ மீறல், அது ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தைகளுடைய மீறல், அது. அதையே அல்லாஹ் தஆலா விடுங்கிறான். கண்டுக்காதீங்க, பிரச்சனை பண்ணாதீங்க, விடுங்க. இதை நம்ம இதை அவங்களுக்கு தண்டனை கொடுத்தா இன்னும் பெருசா அவர்களுக்கு பிரச்சனையாகி போகும், விடுங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, எது முடிந்தவரை பிரச்சனைகளை உருவாக்காமல், பிரச்சனைகளை தேடாமல், பிரச்சனைகளை பெரிதாக்காமல் விட்டு விடுவது என்பது நபிகளாருடைய அற்புதமான ஒரு வழிகாட்டுதல். அவர்களை பின்பற்றி வந்த சஹாபாக்களும் அவைகளை முறையாக நல்லோர்களும் செய்து கொண்டிருந்தார்கள். ஹாத்திம் அப்படிங்கிற ஒரு அறிஞர், அவரிடத்துல ஒருவர் சட்டம் ஒன்று கேட்பதற்காக செல்லுகிறார். அவரிடத்துல சென்று பேச ஆரம்பிக்கின்ற பொழுது இவருக்கு காற்று பிரிந்து விடுகிறது. கேட்க போனவருக்கு காற்று பிரிஞ்சிருச்சு. இவருக்கு ஒரு மாதிரியா சங்கடமா போயிருது. கண்ணியத்திற்குரியவர்களை, எல்லாருக்குமே அந்த ஒரு சங்கடம் இருக்கும். யாராவது ஒரு சபையிலேயோ அல்லது யாராவது ஒருவருக்கு முன்னாலோ, அது ஒரு பெரிய அறிஞர் கேள்வி கேட்க போயிருக்கோம், காற்று பிரிஞ்சிருச்சு, அது இயற்கையான ஒன்று, என்ன செய்யறது? சங்கடத்துல நிற்கின்ற பொழுது ஹாத்திம் என்கின்ற அந்த அறிஞர் மெதுவா, நீங்க என்னமோ சொல்றீங்க, எனக்கு விளங்கல, காது கொஞ்சம் எனக்கு சரியா கேட்காது, அதனால சத்தமா சொல்லுங்க.
பிரச்சனை முடிஞ்சிருச்சா அவருடைய மனசும் சாந்தமாயிருமா? அப்ப நம்முடைய காற்று பிரிதலுடைய சத்தம் அவரை எட்டல அப்படின்னு அவருடைய மனசுல ஒரு ஆறுதல், ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷமா அடுத்த விஷயங்களை சொல்லிட்டு அந்த பதஷ்டமே இல்லாம வெளியாயிடுறார். கண்ணியத்திற்குரியவர்களே, யாரையும் பிரச்சனைக்கு உள்ளாக்க கூடாது, பதஷ்டப்படுத்தக்கூடாது என்கின்ற அற்புதமான ஒரு எண்ணம். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சீடர்களிடத்திலே கேட்டார்கள், உங்களில் ஒருவருடைய ஆடை விலகி இருக்க நீங்கள் கண்டால் என்ன செய்வீர்கள்னு கேட்டான். படுத்திருக்கார், நீங்க போறீங்க, ஒருத்தருடைய ஆடை விலகி இருக்கிறது, என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டான். என்ன பண்ணுவோம்? பொதுவா எல்லாரும் ஆடையை சரி செய்வோம், அதுதானே எல்லாருடைய பழக்கமும். சொன்னார்கள், நாங்கள் ஆடையை சரி செய்வோம். இல்லை, நீங்கள் ஆடையை சரி செய்வதில்லை, நீங்கள் அதை மேலும் திறந்து பார்க்க ஆசைப்படுகிறீர்கள் தான். சீடர்களுக்கெல்லாம் கொஞ்சம் சங்கடமா போச்சு, என்ன இப்படி ஒரு வார்த்தை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று. என்ன இப்படி சொல்றீங்க, யாராவது அப்படி விரும்புவாங்களா? ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் ஒருவரிடமிருந்து ஒரு செய்தியை கேட்கிறீர்கள், அந்த செய்தியை கொஞ்சம் பெரிதுபடுத்தி மற்றவர்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கிறீர்கள் இல்லையா, அது திறந்திருக்கிற அந்த ஆடையை மேலும் திறப்பதை போலதானே. ஒரு விஷயத்தை காதுல வாங்குறீங்க, ஏதோ சின்ன விஷயம் உங்களுக்கு மற்றவர்களை பத்தி தெரியாத ஒரு தவறான ஒரு விஷயம் வருது, அதை அப்படியே மறைக்கிறது தானே முறை, ஆடையை சரி செய்வது தானே முறை. அதை நீங்கள் மற்றவரிடத்துல இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு கொண்டு போய் சேர்க்கிறீங்கன்னு சொன்னா அப்ப திறந்திருக்கின்ற ஆடையை மேலும் திறக்கிறீர்கள் என்பது பொருள். அப்படித்தானே அதனுடைய அர்த்தம். ஏன் இந்த வேலையை செய்றீங்க? ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட கேள்வி அது. கணியத்திற்குரியவர்களே, சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தளபதியாக இருந்தார்கள். அவர்களிடத்துல ஒரு மனிதர் வந்தார். வந்து சொன்னார், சலாஹுத்தீன் அய்யூபி அவர்களே, ஒரு சபையில நான் இருந்தேன், அந்த சபையில உங்களை பத்தி தவறான வார்த்தைகள் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது, உங்களை திட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அவருடைய எண்ணம் என்னன்னு சொன்னா, சலாஹுதீன் அய்யூபி நம்மளை புகழ்வார், கரெக்டான விஷயத்தை கொண்டு வந்து சேர்த்துட்ட அப்படின்னு அவருடைய எண்ணம். சலாஹுதீன் அய்யூபி அவர்கள் சொன்னார்கள், என்னை நோக்கி ஒரு அம்பு எய்யப்பட்டது, ஆனா அது வந்து என்னை வந்து சேரல, ஆனா நீ இருக்கிய அந்த அம்பை எடுத்து கொண்டு வந்து நீ இதயத்திலேயே வாய்த்து விட்டாய். நான் என்னை நோக்கி ஒரு அம்பு வந்துச்சு, ஒரு ஈட்டி வந்துச்சு, அது என்ன வந்து சேரல, அது எங்கேயோ விழுந்துருச்சு. நீ இருக்கிய இந்த விஷயத்தை என்னிடம் கொண்டு வந்து சேர்த்தா அல்லவா, என்னை திட்டினாங்கிறது, நீ அந்த அம்பை எடுத்து கொண்டு வந்து என்னுடைய இதயத்தில சொருகிட்ட. எவ்வளவு பெரிய தவறு தெரியுமா இது? கணியத்திற்குரியவர்களை, முடிந்தவரை பிரச்சனைகளை பெரிதுபடுத்தாமல், பிரச்சனைகளை உருவாக்காமல், பிரச்சனைகள் உருவாகுவதற்கு காரணமானவர்களாக நாம் இருக்காமல்.
கடைசியா சொல்லப்பட்டது மூணு விஷயங்கள் இருக்கு. பிரச்சனைகள் உருவாகுவதற்கு நாம காரணமாயிடுறோம், பெருசு பண்றதுக்கு நாம காரணமாயிடுறோம். அப்படியான எந்த விதமான சூழ்நிலையும் இல்லாமல் உலகத்திலே வாழ்வதற்கிறதே, அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த அற்புதமான ஒரு வழிமுறை, அழகான ஒரு வழிமுறை, நபிகளார் வாழ்ந்த ஒரு வழிமுறையும் கூட. அப்படிப்பட்ட நபிகளாருடைய வழிமுறையை முழுமையாக பின்பற்றி வாழக்கூடியவர்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹு தஆலா ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தவான அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.